பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் விழுந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமுறு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமயிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. முருகப்பெருமானாக, முருகப்பெருமானுடைய அடியார் அருணகிரியாக நமக்கு முன்னால் வீற்றிருக்கக்கூடிய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சிரவை ஆதீனம் குமர குருபர சுவாமிகள் அவர்களே, இந்த விழாவை தன்னுடைய வீட்டிலே மகள் கல்யாணத்தை எப்படி செய்வாரோ அது மாதிரி ஆண்டுதோறும் பெரிய விழாவாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நண்பர் டாக்டர் ஜெயபாலன் அவர்களே, எனக்கு முன்னால் நல்ல இசை பாடிய ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர் மகேந்திரன் அவர்களே, ஐயா ஜெகநாதன் அவர்களே, புதுவையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெருமக்களே, ஐயா மாணிக்கம் அவர்களே, டாக்டர் ராமசாமி அவர்களே, வந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் எல்லாரையும் வணங்கி மகிழ்கிறேன். முடிக்க வேண்டிய நேரத்தில் தொடங்கி இருக்கிறேன், அது எனக்கே தெரியுது. சில சமயத்தில் பொருள் திருடு போயிரும், சில சமயத்தில் பணம் திருடு போயிரும், கல்யாண வீடுகளில் செருப்பு திருடு போயிரும். இன்னைக்கு கொஞ்சம் நேரம் திருடு போயிருச்சு, வேற வழி இல்லை, என்ன பண்றது? ஆனா நீங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கிற பொழுது மகேந்திரன் சொன்னது ரொம்ப சரி. இந்த மாதிரி சபை கிடைக்கிறதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாருக்கும் வணக்கம். நான் தலைப்புக்குள்ள வேகமா போறேன். ஏன்னா இந்த மேடை முருகன் மேடை. இந்த அடியார்கள் எல்லாம் முருகனுடைய அடியார்கள். இந்த பிள்ளைகளெல்லாம் இன்னைக்கு இவ்வளவு பேர் வேலை பார்க்கறாங்களே, ஒரு பெரிய பட்டாளம். ஜெயபாலன் தலைமையில ஒரு பட்டாளம் இருக்கு. மாறன் அந்த மாதிரி பல பேர்.
எத்தனை எல்லாம் சேர்ந்து ஒரு பட்டாளமே இருக்கு. இந்த பட்டாளத்துக்கெல்லாம் நம்முடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த வந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கெல்லாம் ரொம்ப எனக்கு உதவியாக இருந்தார்கள். 6 நாள் 110 பிள்ளைகளை நான் மேய்த்ததை விட அவர்கள் மேய்த்தது அதிகம். அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். அதனால இந்த பேச்சு ஒப்புக்கு பேசுற பேச்சு இல்ல, உப்புக்கு பேசுற பேச்சு. எல்லாருக்கும் நன்றி. நான் ஒரு நல்ல தலைப்பு, வரம்பிலா அருள் பொழியும் வடிவேலன். வரம்புள்ள அருள்னா என்ன, வரம்பிலா அருள்னா என்ன, அதை சொன்னா என் பேச்சு முடிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னால ஒண்ணு சொல்லணும். எல்லாரும் சொன்ன மாதிரி அருணகிரிக்கு இப்படி விழா எனக்கு தெரிய மிக சிறப்பாக ஈப்போவில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. மறக்கவே முடியாது. இது 10 ஆண்டுகளாக நான் பார்க்கக்கூடிய ஒன்று. சிவா திருச்சிற்றம்பலம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எங்க நாட்டில் ஒரு பாட்டு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. திருவள்ளுவரை உலகத்துக்கு கொடுத்தாச்சு, அதனால நம்ம ரொம்ப சிரமப்பட்டுக்க வேண்டாம் இப்படின்னு இருக்காங்களாம். அதே மாதிரி பார்த்தா அருணகிரி தன்னை ஈப்போவுக்கே தந்து அரும்புகள் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாடலாம் போல தெரியுது. அருணகிரியாருக்கு அவ்வளவு மரியாதை. காலையில ஊர்வலம் பார்க்கணுமே. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வருஷத்துல முதல் நாள் அன்னைக்கு முருகப்பெருமான் நம்ம கூடவே வந்தார். பழனிக்கு பாத யாத்திரை போற பொழுது தெரியும், பஸ் யாத்திரை பண்ணனா நம்ம கடவுளை நோக்கி போறோம், பாத யாத்திரை பண்ணனா கடவுள் நம்ம நோக்கி வர்றார். நம்ம கூடவே வந்தார் இன்னைக்கு காலையில. பெரிய வாய்ப்பு. அதெல்லாம் சொல்லிவிட்டு அருள்னா என்ன, வரம்பிலா அருள்னா என்ன, அதை சொன்னா நம்ம பேச்சு முடிஞ்சுது. ஏன் தெரியுமில்ல, இந்த குற்றாலத்துக்கு போறவங்க முதல்ல அருவிக்குள்ள குளிக்க மாட்டாங்க. அந்த ஓரத்துல நின்று அப்படி உடம்ப நினைச்சுக்குவாங்க. கொஞ்ச நேரம் நினைச்சதுக்கு அப்புறம் நடு அருவியில போய் நின்று குளிப்பாங்க. நீங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு உடம்ப நினைச்சுக்க போறீங்க. நடு அருவி சிவ சிதம்பரமாக வந்து எனக்கு முன்னாலே உட்கார்ந்து இருக்கிறது. அதுல நீங்க குளிக்க போறீங்க. சீர்காழின்னா என்ன ஞாபகம் வரும்? திருஞான சம்பந்தர் ஞாபகம் வரும். அடுத்தாப்புல அந்த புண்ணியவான் கோவிந்தராஜன் ஐயா ஞாபகம் வரும். ஞாபகம் வருமா இல்லையா? சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள்னு பாட ஆரம்பிச்சா கண்ணீர் கொட்டிரும்.
அந்த புண்ணியவான் தன்னுடைய பிள்ளைக்கு அந்த ஞானத்தை, அந்த அறிவை, அந்த பக்தியை, அந்த திறமையை அப்படியே கொடுத்துட்டு போயிருக்கார். சிவ சிதம்பரம். சிவ சிதம்பரம்னா தெரியுமா உங்களுக்கு? மனோன்மணியம் பாடிய பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை ஒரு கதையை சொன்னார். கதையெல்லாம் சொல்லக்கூடாது, சொன்னா 2020 வந்துடும், வேண்டாம், சுருக்கமா சொல்றேன். காதலன் காதலி பிரிந்தார்கள், சேர்ந்தார்கள். அப்படி சேர்ற பொழுது இவளுக்கு பேரு சிவகாமி, அவனுக்கு பேரு சிதம்பரம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தார்களாம். இதே மனோன்மணியம் பாடிய பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை, சிவகாமியானுனது சிதம்பரனே என்ன செப்பு முனம் இருவரும் மற்ற ஓர் உருவமானார். சிவகாமி நான் உன்னுடைய சிதம்பரன் அப்படின்னு அந்த காதலன் சொன்னானா. அவ்வளவுதானா? ரெண்டு பேரை காணமா, ஒரு ஆளு தான் இருந்தாங்களாம். உங்களுக்கு புரியுதா? நல்லா புரியுமே. சிவகாமியானுனது சிதம்பரனே என்ன செப்பு முனம் இருவரும் மற்ற ஓர் உருவமானார். எவர்தாம் முன்னணைந்தனர் என்று இதுவரையும் அறியோம். யாரு முன்னால போய் தழுவிக்கொண்டார்கள் தெரியாது. இருவரும் ஒன்றாயினர் என்றே அறையும் சுருதி. ரெண்டு பேரும் ஒன்றானார்கள் என்றுதான் சுருதி சொல்லுகிறது. யாரு முதல்ல வந்து அணைச்சுக்கிட்டா? அந்த பொண்ணா பையனா தெரியாதுன்ட்டார். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சிவகாமிங்கிறது ஆன்மா, சிதம்பரனுங்கிறது கடவுள். கடவுள் நம்மள்கிட்ட வந்தாரா, ஆன்மா அங்க போனுச்சா எனக்கு தெரியல, ரெண்டும் சேர்ந்துருச்சு. சிவ சிதம்பரம்னா கடவுளும் ஆன்மாவும் ஒன்ன சேர்ந்தாப்புல அர்த்தம். நான் ஏன் தெரியுமில்ல இவ்வளவு சொல்றேன்? இந்த நேரம் அவர் நேரம், சரிதானா? நான் அந்த நேரத்தை இப்ப கடன் வாங்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறேன். கவலைப்படாதீங்க, வட்டி போட்டு கட்டிடுவேன். என்ன அப்படி பழக்கம். சரி, அருள் ரெண்டே ரெண்டு செய்தி தான் சொல்ல போறேன். பக்தனுக்கு கருணை காட்டினால் அது அருள், பகைவனுக்கும் கருணை காட்டினால் அது வரம்பிலா அருள். இதான் நான் ரெண்டு விஷயம் சொல்ல போறேன். பக்தர்களுக்கு பகவான் கருணை காட்டுகிறார், அது சொல்லவே வேண்டாம். அருணகிரிக்கென தமிழை அளித்தவன் அலங்கல் அணிந்தருளை. அருணகிரியாருங்கிற பக்தருக்கு கடவுள் அருள் பண்ணினார், அது வரம்புக்கு உட்பட்ட அருள். வரம்பிலா அருள் எது? பகைவனுக்கும் கருணை காட்டினார். சூரன் எதிர்த்தாப்புல நிக்கிறான், முருகன் இங்கே இந்த பக்கம் நிக்கிறார். இந்த சூரனை மாதிரி தவம் பண்ணவன் எவனும் கிடையாது. ஏன் தெரியுமா? முருகனை பார்த்து விட்டானே, எதிர்த்தாப்புல பார்த்துட்டானே, அவன் எவ்வளவு புண்ணியம் பண்ணி இருக்கணும். சண்டை போட்டான். முருகப்பெருமான் லேசா ஒரு கண்ணை காமிச்சார், அருள் பாஞ்சுது, அவனுக்கு ஆணவம் போயிடுச்சு. இப்படி பார்க்கறான், ஓ இது கடவுளா இருக்குமோ.
அன்னைக்கு நான் இதை நம்பலையே, இந்த பையனை இன்னும் பல்லு முளைக்காத பிள்ளைன்னு சொன்னனே, தப்பா போச்சே. இவன் யாரு? மன்மதர் 1000 கோடி மன்மதன் சேர்ந்தாலும் இவன் கால் தூசிக்கு ஆளாக மாட்டார்கள். 1000 கோடி காமர் அப்படி சேர்ந்தா கூட வள்ளலுடைய கால் தூசிக்கு ஈடாக மாட்டார்கள். இவனை பார்த்தா எப்படி தெரியுது? கோலமா மங்கை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன் அன்னாள் பரிசிவை உணர்ந்திலேன் யான். இவனை போய் பல்லு முளைக்காத பிள்ளைன்னு சொல்லிவிட்டனே, எனக்கு தெரியாம போச்சே. இவன் யாரு தெரியுமா? அழகான மகிழ் வாகனத்தில் வர்றான். கோலமா மங்கை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன் அன்னாள் பரிசிவை உணர்ந்திலேன் யான். மாலையன் தனக்கும் ஏனை வானவர் தனக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தியும் மூர்த்தி அன்றோ. திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி அல்லவா இவன். 1000 கோடி காமர் அழகலாம் திரண்டு ஒன்றாகி மேயின எனினும் செவ்வேள் விமலமாம் சரணந்தன்னில் தூய நல் எழிலுக்கு ஆற்றாது என்றிடில் இணைய தொல்லோன் மாயிரு வடிவுக்கெல்லாம் உவமையார் வகுக்கற்பாலார். 1000 கோடி காமன் வந்தாலும் இவன் கால் தூசிக்கு இணையாக மாட்டார்கள். புத்தி வந்துருச்சு சூரனுக்கு. திடீர்னு முருகப்பெருமான் அந்த கண்ணை அப்படி திருப்பிட்டார். நம்மளுக்கும் அப்படித்தானே செய்யறாரு. அருணகிரிநாதர் விழாவுக்கு வந்தா முருகா முருகாங்கிறோம், வீட்டுக்கு போனா பழையபடி பொழப்ப ஆரம்பிச்சிடறோம். அப்படித்தானே? கண் பார்வை பட்டதுனால அப்படி ஒரு மாற்றம். சரி, சண்டை போட்டான், கடுமையான சண்டை. கடைசியில் சேவலும் மயிலும் ஆனான். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், ஒரு உயிர் எப்படி ரெண்டு உயிரா வரும்? ஒரு சூரன் தானே விழுந்தான், அப்போ ஒரு உயிர் தானே அங்க இருக்கு, அப்போ ஒரு உடம்பு தானே எடுத்துக்கணும். இப்ப நான் இருக்கேன், நான் இறந்து போனா அடுத்து ஒரு உடம்பு எடுத்து போனா ரெண்டு உடம்பு எடுக்க முடியுமா? ரெண்டு உடம்பு எடுக்க முடியாது. எனக்குள்ள உள்ள இருக்கிற உயிர் ஒண்ணு தானே. இவன் எப்படி சார் ஒரு ஆள் விழுந்தான் ரெண்டா வந்துரு? சேவல் மயில், சேவலுக்கு தனி உயிர், மயிலுக்கு தனி உயிர், அது எப்படி சார் முடியும்? திருப்பாதிரிப்புலியூர் ஞானியாரடிகள், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் திருப்பணி பண்ணின திருத்தலம் திருப்பாதிரிப்புலியூர், கடலூர். அப்படி சொன்னத்தான் புரியும் நமக்கு. அந்த திருத்தலம் ஞானியார் சுவாமிகள் அழகா எழுதினார். சூரனுக்குள்ள ஒருத்தன் இல்ல, ரெண்டு பேர் இருந்தாங்க. சூரன் பதுமன். அவனுக்கு என்ன பேரு? சூர பதுமன்னு பேரு. அதுக்கு பழைய கதையெல்லாம் இருக்கு. சூரன் பதுமன் ரெண்டு பேரும் உள்ள இருந்தாங்களாம். சூரன் மயிலானான், பதுமன் சேவலானான் அப்படின்னு அவர் எழுதினார். எல்லாம் சரி. எனக்கு ஒரே ஒரு வினா, நல்ல சபை, அருமையான மக்கள், ஒரே ஒரு வினா.
நம்ம வினையினால பிறப்படுக்கிறோம். அடுத்த பிறவி அடுத்த பிறவி அடுத்த பிறவி வந்துகிட்டு இருக்கு. சரி, ராமன் ராவணனை கொன்றான், வதை. ராவணன் வதைப்படலம். கண்ணன் கம்சனை கொன்றான். கண்ணன் அதே மாதிரி கம்சனை கொன்ற மாதிரி சிசுபாலனை கொன்றான். அங்கெல்லாம் சம்ஹாரம். முருகன் சூரனை கொன்றானா? இல்லே, திருத்தி பணி கொண்டான். அப்படி மாத்திவிட்டான். சேவலும் மயிலுமா மாத்திவிட்டான். நமக்கு எதிராளி மேல அவனுடைய கொள்கையில தான் கோபமே தவிர அவன் மேல கோபம் இல்லை. நமக்கு கொள்கை தானே பிடிக்கல, கொள்கையை திருத்தி விட்டா அந்த ஆளு மேல நமக்கு என்ன கோபம்? அப்படித்தான் இருக்கணும். இன்னைக்கு அப்படி எல்லாம் இல்லை. கொள்கையில கோபம் வந்தா ஆளை வெட்டுறாங்க. ஆளை வெட்டி யாருக்கு என்ன லாபம்? கொள்கையை வெள்ள வெட்டணும் பேச்சுனால. என்ன பண்ணுனானா திருத்தி பணி கொண்டான். இப்ப மயில் யாரு? மயில் சூரன் மயில். சேவல் யாரு? சூரன் சேவல். தேவர்கள் காலில் வந்து விழுந்தாங்களாம். மயில் சிரிச்சுதான். டே தேவேந்திரா, அன்னைக்கு என்ன கும்பிட்ட, இன்னைக்கு என்னத்தான் கும்பிடுற. அன்னைக்கு பயந்து கும்பிட்ட, இன்னைக்கு பணிவோட அன்புனால கும்பிடுற. அப்ப சூரனுக்கு வாழ்க்கை கிடைச்சதா இல்லையா? கிடைச்சது. கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்துல அழகா சொன்னார். தீயவை புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன் உற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவர் என்பது ஆயவும் கொல்லோ. தீயவனாயிருந்தாலும் முருகனுக்கு முன்னால போனா அவர்கள் தூயவராய் மாறுவார்கள் என்பதை நான் சொல்ல வேண்டுமா? அடுத்த வரி, தீயவை புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன் உற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவர் என்பது ஆயவும் கொல்லோ. முன்னாள் அடுசமர் இந்நாள் செய்த மாயையின் மகனும் அன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான். மாயையினுடைய மகன் சூரன், அவனுக்கு வரம்பிலா அருள் கிடைச்சது. இப்ப தெரியுதா நான் தலைப்பை எங்கே இருந்து திருடினேன்னு? வரம்பிலா அருள் யாரு சொன்ன வார்த்தை? கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்தில் சொன்னார், சூரனுக்கு இவன் செய்த அருள் வரம்பில்லாத அருள். ஒரு பகைவனுக்கு அருள் கொடுத்து அவங்கால எல்லா தேவர்களும் கும்பிட வச்சு, இதுதான் சார் வரம்பிலா அருள். ரெண்டு விஷயம் சொல்றேன்னு ஒரு விஷயம் சொல்லிவிட்டேன். பக்தனுக்கு கருணை காட்டுவது அருள், வரம்பு உள்ள அருள். பகைவனுக்கு கருணை காட்டுவது வரம்பிலா அருள். சரி, ரெண்டாவது முக்கியமான செய்தி. ஆமா, முருகனுக்கு எத்தனை பெண்டாட்டி?
சார், இது ஊரறிஞ்ச ரகசியம். தெய்வ யானை வள்ளி, யாரு மேல முருகனுக்கு ரொம்ப காதல்? இது என்ன குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குறேனா? சொல்லுங்கம்மா, யாரு மேல ரொம்ப காதல்? வள்ளி மேலையா? ஆமா, அது என்ன நியாயம்னு கேட்கிறேன். ஏங்க, ஒரு பக்கம் தெய்வ யானை, ஒரு பக்கம் வள்ளி. வள்ளி மேலதான் ரொம்ப காதல்னு அந்த அம்மா சொல்றாங்க. புரியுதா? ஏன் அப்படி? அங்கதான் நம்ம ரெண்டாவது செய்தி இருக்கு. தெய்வான ஆமா, வள்ளி மேல எவ்வளவு காதலுங்கிறீங்க? பாதி மதி நதி போது மணிஷடை நாதன் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. புரியுதா? வள்ளி நாச்சியாரை கூப்பிட்டு உட்கார வச்சு கீழே உட்கார்ந்து முருகப்பெருமான் அந்த பாதத்தை பிடிச்சு விடுவார் இல்ல, அமுக்கி விடுவார் இல்ல, மெதுவா வருடி கொடுப்பாராம். பிடிச்சா கூட அவளுக்கு வலிக்குமேன்னு. ஒரு ஊர்ல சொன்னேன், ஒரு ஆளு சொன்னா முருகனை நம்மள மாதிரித்தான் போல இருக்கு சார். ஏதோ அவனுக்கு ஒரு சந்தோஷம். அதுல என்ன தப்பு? மாயையின் மகன் சூரன், அவனுக்கு அருள் பண்ணவன் இந்த வள்ளிக்கு அருள் பண்ண மாட்டானா? பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. இன்னொன்னு தெரியுமா? பணியாவென வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கந்தர் அனுபூதி. எனக்கு என்ன வேலை வச்சிருக்க சொல்லுன்னு வள்ளிட்டு போய் கேட்டானா. பணி யான்னா என்ன அர்த்தம்? யாது இல்ல யா, யான்னா பன்மை. என்னென்ன வேலை வச்சிருக்க எல்லா வேலையவும் கொடு, மொத்தமா செய்கிறேன். ஆனா ஒண்ணு செய்கிற பொழுது உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன், அது போதும். அதான் பணி யா. எத்தனை பணி, எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா வேலை கொடுக்குறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேலை பார்ப்பேன். அப்போ உன்னையே பார்த்துக்கிட்டு இருப்பேன்ல, அது போதும். பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே, வள்ளிக்கு வாய்த்தவனே. கொள்ளி தலையில் எறும்பது போல குலையும் என்ற உள்ள துயரை ஒளித்தருளாய் ஒரு கோடி முத்தம் தெள்ளி கொளிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயிலேறிய மாணிக்கமே. அவனுக்கு வள்ளல்னு பேரு. வள்ளலுக்கு என்ன பெண்பால்? தொண்டனுக்கு பெண்பால் தொண்டி இல்ல, தொண்டச்சி. பாரதி சூதர் மனைகளிலே அன்னே தொண்டு மகளிருண்டு சூதுர் பணயம் என்று ஆங்கொரு தொண்டச்சி போவதில்லை. மூடனுக்கு பெண்பால் மூடி இல்ல, மூடத்தி. கயவனுக்கு பெண்பால் கயவி இல்ல, கயத்தி. எல்லாம் கம்பன் கம்பன். அதே மாதிரி வேடுவனுக்கு பெண்பால் வேடுவச்சி, வள்ளலுக்கு பெண்பால் வள்ளி. முருகன் வள்ளல், அவ வள்ளி. இந்த ஒரு பாட்டு எல்லாரும் பாடுவாங்கல்ல, என்ன? மாறிலா வள்ளி வாழ்க. அது என்ன மாறிலா வள்ளின்னா? மாறுபடாத வள்ளி. முருகப்பெருமான் வாரி வாரி கொடுப்பாராம். வள்ளி பக்கத்துல வந்து நின்னு, என்னங்க நீங்க கொடுத்தது பத்தாது, இன்னும் ஒரு 50,000 வெள்ளி அள்ளி கொடுங்க, அடுத்த ஆண்டு அருணகிரிநாதர் விழா இன்னும் சிறப்பா நடக்கட்டும் பாலாம். புரியுதா?
அதுதான் வள்ளி. புரியுதா? கணவன் சொன்னா மனைவி இன்னும் கூட கூடும்பாளாம். நம்மளுக்கெல்லாம் யாராவது வந்து கேட்டா பின்னால திரும்பி பார்ப்போம். அங்கிருந்து உத்தரவு வந்தா நீங்க சாப்பிடலாம். ஒரு மாதிரி பார்த்தா நீங்க சாப்பிட்டுத்தானே வந்திருப்பீங்க. இயல்பு. குடும்பம் பூரா பணி. ஜெகபாலன், அந்த ஆட்சி கீதா, பிள்ளைங்க, அவங்க அப்பா வள்ளியப்ப செட்டியார், அவங்க மாமனார் திருநாவுக்கரசு செட்டியார், அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த தேரை இழுக்கிறாங்க. அப்ப முருகன் கொடுப்பானா மாட்டானா? சத்தியமா கொடுப்பான். வள்ளி என்ன சொல்லுவாளாம்? இன்னும் கொடு, அடுத்த வருஷம் கொடு, இன்னும் நிறைய கொடு. அதனாலதான் வள்ளின்னு பேர். இருங்க, இப்ப நான் கேட்ட வினா, இந்த தெய்வ யானை மேல காதலை விட வள்ளியின் மேல் காதல் அதிகம் எதனால? அங்கதான் என் தலைப்பு நிக்குது. வள்ளி வள்ளிமலையில இருக்கா. ஒரு தரம் வள்ளிமலைக்கு போய் பாருங்க, அருமையான இடம். நான் அந்த காலத்துல 93ல போனேன் வள்ளிமலைக்கு. அதுக்கப்புறம் பலமுறை போயிட்டு வந்துட்டேன். சென்னை காட்பாடிக்கு பக்கத்துல வள்ளிமலை. வள்ளிமலையிலே முருகப்பெருமான் அவ்வளவு அற்புதமா இருப்பார். அந்த காலத்திலே வள்ளி அங்கே இருந்தாள். வள்ளி கிழங்கை எடுத்த குழி, அதுல போட்ட பிள்ளை, மான் குட்டி போட்டது, பார்த்தது, மனுஷ குட்டியா இருந்தது, மான் ஓடி போயிருச்சு. வள்ளிக்கிழங்கு எடுத்த குழியில இருந்ததுனால அந்த குழந்தைக்கு வள்ளின்னு பேரு வச்சாங்க. அழகான பொண்ணு வளர்ந்தாள். முருகா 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 முருகா, எப்ப பார்த்தாலும் முருகா முருகா முருகா. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா எனவோ தருள் தாராய். ஒரு தரம் முருகான்னு சொன்னா ரெண்டு காலையும் கொண்டாந்து தலையில வச்சிருவானா. இந்த காலம்பர கூட ஒரு பேச்சு வந்துச்சு, முருகா எனும் நாமங்கள். முருகாங்கிறது ஒரு பேரா பல பேரா? பல பேரா. அதுக்கு ஒரு வியாக்கியானம் தெரியுமா? முகுந்தன்னா யாரு? காப்பாற்றக்கூடிய திருமால். ருத்ரன்னா யாரு? ஒடுக்கக்கூடிய பெருமான் ருத்ரமூர்த்தி. கமலன்னா யாரு? கமலாசனத்தோன் பிரம்மா. முருகா, மு ரு கா, மூன்னா முகுந்தன், ரூன்னா ருத்ரன், கானா கமலத்தோன். ஆக்கல் காத்தல் அழித்தல் மூணும் செய்யக்கூடிய ஒரு பெருமான். அதனாலே அவனுக்கு முருகன்னு பேரு. இந்த மூணு பேரும் சேர்ந்ததுனாலே விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் நாராம். அந்த முருகப்பெருமான் வள்ளிக்கு எப்ப பார்த்தாலும் முருகா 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 முருகா. நாரதர் அங்கிருந்து வந்தார், பார்த்தார், அங்க ஓடினார். முருகப்பெருமானே என்ன, அங்க ஒரு பொண்ணு, ஆயல் ஓட்டக்கூடிய பொண்ணு, வேடர் வீட்டில் பிறந்த பொண்ணு, அம்மான் மகள், தமது சொந்த அம்மான் மகள்.
அந்த மான் மகள் உங்க மாமாவுடைய புள்ள, மாமாவுடைய பொண்ணு, நீ போய் அவளை தடுத்தாட்கொள்ள வேண்டும். முருகப்பெருமான் இங்கே இருந்து புறப்பட்டாராம். வேடனா போனாராம். போய் பக்கத்துல நின்னாராம். இந்த பொண்ணை பார்த்தாராம். நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாராம். வேடா போடா ஏடா மூடான்ட்டாளாம். ஆமாங்க, திட்டி இருக்கா அப்படி. ஏடா வேடா போடா மூடா திட்டி இருக்கிறா கண்ட வாகல. இவன் பார்த்தா என்னடா இந்த போடு போடுறா அந்த பொண்ணு, முருகனை தவிர யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் போடா. இவ தவிச்சுக்கிட்டு இருக்கார். அவங்க அப்பா வந்துட்டார். வந்த உடனே வேடன் பார்த்தான். வள்ளி சொன்னா, இந்த பாரு, இந்த வேடர்கள் பொல்லாதவர்கள், நீ நின்ன உயிர் போயிடும். உடனே வேங்க மரமா மாறி போயிட்டான். அவங்க அப்பா வந்து பார்க்கிறார், என்னடா காலையில இல்லாத மரம் இப்ப வந்திருக்கே, வேங்க மரத்தை வெட்டுன்னாங்க. அவங்க அப்பா சொன்னார், நம்பிராஜன் மரத்தை வெட்டாதே, மரத்தை வெட்டாதே, நமக்கு சொன்னது, மரத்தை வெட்டாதே. மனுஷன் விழுந்தா நாட்டிலிருந்து காட்டுக்கு போறான், மரம் விழுந்தா காட்டிலிருந்து நாட்டுக்கு வந்து பயன்படுது, மரத்தை வெட்டாதே. மனுஷன் வாங்குறதுக்கு கைய நீட்டுறான், மரம் கொடுக்கறதுக்கு கிளைய நீட்டுது, மரத்தை வெட்டாதே. மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின் அப்படின்னு திருவள்ளுவர் பாடியிருக்காரு. மரத்தை வெட்டாதே. சரின்ட்டு போயிட்டாங்க. போன உடனே இவர் திரும்பவும் வேடனா மாறிட்டாரு. பக்கத்துல வாராரு. உன்னைத்தான் அப்பவே சொன்னல்ல, எங்க அப்பா வந்தா ஆபத்துன்னு, இல்ல நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பக்கத்துல வர, அவங்க அப்பா என்னமோ சந்தேகப்பட்டு திரும்ப வர, இப்ப பார்த்தாரு ஒரு கிழவனா மாறி போயிட்டாரு. இந்த வள்ளிய கல்யாணம் பண்ணிக்க இந்த முருகன் பட்ட பாடு எவனும் யார கல்யாணம் பண்ணிக்கவும் பட்டிருக்க மாட்டான். அந்த பாடு. உடனே கிழவனா மாறி போயிட்டாரு. அங்கே இருந்து அவன் வர்றான். சாமி நீங்க யாரு? நான் குமரி ஆட வந்தேன். தென்குமரி ஆட வந்தேன்னு ஒரு அர்த்தம், இந்த குமரி பொண்ணோட ஆட வந்தேன்னு ஒரு அர்த்தம். தென்குமரி குமரி ஆட வந்தேன். அப்படியா சாமி, நல்லது, இங்க தங்கிட்டு போங்க, என் பொண்ணு உங்களை பார்த்துக்குவா. கிழவனாருக்கு எப்படி இருக்கும்? பழ நழுவி பாலில் விழுந்து, அதுவும் நழுவி வாயில விழுந்துருச்சு. பாலுக்கு பூனையை காவல் வச்சு விட்டாங்க. சந்தோஷம். பக்கத்துல வர கிழவனார், ஒன்னு சொல்றேன் தப்பா எடுத்துக்கிறாங்க, இளைஞனை நம்பினாலும் நம்பலாம், கிழவனை நம்பப்படாது. புரியுதா? தெளிவா இருங்க. இவர் வயசான ஆளு, இந்த பொண்ணு பக்கத்துல போயிடுச்சு. போன உடனே என்ன பண்றா தெரியுமா? விக்கல் எடுக்குது. ஏய் தண்ணி வேணும்டாராம். தண்ணி தானே, நான் கூட்டிக்கிட்டு போறேன். கையை பிடிச்சு கூட்டிக்கிட்டே போனாலாம். 7 மலை தாண்டி ஒரு பெரிய சொனை. நான் அந்த சொனையை போய் பார்த்துட்டு வந்தேன்.
இப்ப 7 மலையெல்லாம் தாண்ட வேண்டாம், சுனை இருக்கங்க. சூரியன் காணாத சுனை, உள்ள போகணும். தண்ணி தேன் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல 2 கை, ஒரு பக்கத்துல 2 கால், ஒரு பக்கம் சின்னதா ஒரு கால், ஒரு பக்கம் பெருசா ஒரு கால். சின்னதா இருக்கிற கால் வள்ளி நாச்சியார், பெருசா இருக்கிற கால் அந்த கிழவனார். அந்த ஊர்ல சொல்றாங்க, எங்க வள்ளிமலையில இருக்கு, உள்ள வள்ளிமலை சுவாமிகள் சமாதின்னு ஒரு இடம் இருக்கு, கொஞ்ச தூரம் நடந்து உள்ள போகணும், காட்டு வழி, அங்க போனா பார்க்கலாம். கூட்டிக்கிட்டு போய் அந்த சுனையில தண்ணி கொடுத்தா. இந்த ஆளு தண்ணியை வாங்கி குடிச்சாரு. தாகம் தீர்ந்தது பெண்ணே, மோகம் தீரவில்லைன்னாரு. அவளுக்கு எப்படி இருக்கும்? ஏன்யா வயசான ஆளுன்னு கூட்டிக்கிட்டு வந்தா மோகம் தீரலைங்கிற, உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அழகா திட்ட ஆரம்பிச்சா. நத்து புரை முடியீர், இது கந்த புராணம். தலைய பாரு, சங்கு மாதிரி வெளுத்து போய் கிடக்கு. நல்ல அறிவு சற்று மிளிர், அறிவு கெட்ட மனுஷன். நம்ம திட்டம் இல்ல. எத்துக்கு மூத்தீர், எதுக்குயா மூத்தீர்? வயசு அதிகரிக்க அதிகரிக்க பண்பும் பக்குவமும் கூடணும், உனக்கு குறையுதே. கண்ட வாகுல திட்டியிருக்கா. இந்த ஆளு அவ்வளதையும் கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. நமக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குல்ல, முருகனே கேட்டிருக்காருன்னு. என்னங்க போனா போகுது, அது ஒரு சுகந்தானே. அவ்வளதையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பிள்ளையாரேன்னாராம். பிள்ளையார் வந்தாராம். யானையை பார்த்த உடனே வள்ளி பயந்தாளாம். பக்கத்துல வந்தாளாம். அந்த பாரு என்ன.